வெட்டுக்கிளி இத்தனை நாடுகளை தாண்டி எப்படிதான் வருது? இந்த வெட்டுக்கிளிகளை எப்படிதான் கட்டுப்படுத்துறது? பொதுவா இந்த பூச்சிகளோட பூர்வீகமே பாலைவனங்கள் தான். இந்த வகை பூச்சிகளோட பெயரே பாலைவன வெட்டுக்கிளிகள். இந்த வெட்டுக்கிளிகளோட ஆயுட்காலம் மூன்றுல இருந்து ஆறு மாசங்கள் மட்டும்தான். இந்த வெட்டுக்கிளிகள் சராசரியா இரண்டுல இருந்து மூன்று இன்ச்சு வரைக்கும் மட்டும்தான் வளரும். பாலைவனங்கள்ல மழை பெஞ்ச பிறகு ஈரப்பதம் உள்ள மணல்கள்ல பல மில்லியன் கணக்குல முட்டைகளை இட்டு எல்லா முட்டைகளும் பாஸ் ஆகி நல்லா வளர்ந்ததும் உணவு தேடி கூட்டம் கூட்டமா பறக்க ஆரம்பிக்குது. ஆனா வெறும் மூணு இன்ச்சு மட்டுமே உள்ள இந்த சாதாரண பூச்சி எப்படி கண்டம் விட்டு கண்டம் பறந்து வருது? இந்த வெட்டுக்கிளிகளோட பின்னங்கால்ல உள்ள தொடைகள் ஒன்றுடன் ஒன்று உரசுவதன் மூலமா அதோட கால்கள்ல செரோட்டோனின் அப்படிங்கிற திரவம் ஒண்ணு சுரக்குது. இதுதான் இந்த வெட்டுக்கிளிகளோட தசைகளை வலுப்படுத்துது. வலுவடைந்த தசைகள் ஒன்றா இடம்பெயர்ந்து உணவை தேடி செல்ற ஆற்றலையும் இதுக்கு கொடுக்குது. இந்த செரோட்டோனின் சொல்லப்படுறது நம்ம மூளையிலையும் சுரக்கக்கூடிய ஒரு திரவம் தான். நம்மளோட சந்தோஷத்தையும் உணர்வுகளையும் ஊக்கமளிக்கிற ஒரு திரவம். இத ஹாப்பி ஹார்மோன்னு மருத்துவ பெயர்ல அழைக்கிறாங்க. வெட்டுக்கிளிகள்னு எடுத்துக்கிட்டா பாலைவனங்கள்ல வாழும்போது தங்களை வேட்டையாடுற பறவைகளோட கண்ணுல மண்ணை தூவி உயிர் வாழ்ற ஒரு புத்திசாலித்தனமான பூச்சிகள். இந்த வெட்டுக்கிளிகள் கூட்டம் கூட்டமா, அதாவது கோடிக்கணக்கில் கூட்டம் கூட்டமா பறந்து உணவை வேட்டையாடக்கூடியது. இதனாலேயே மற்ற பறவைகளும் மற்ற பூச்சி திண்ணிகளும் கூட இந்த வெட்டுக்கிளிகளை நெருங்காம பயந்து ஒதுங்கிறோம். இந்த வெட்டுக்கிளிகள் பாலைவனத்துல உணவு பற்றாக்குறை ஏற்படும் போது மட்டும்தான் நகரங்களுக்கு படையெடுக்குது. இந்த வெட்டுக்கிளிகள் காற்றோட வேகத்தை பொறுத்து மணிக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல தான் பறக்கும். இந்த வெட்டுக்கிளிகளால கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் களைப்பே இல்லாம பறக்கவும் முடியும். இந்த வெட்டுக்கிளிகள் மனுஷங்களை தொந்தரவு செய்யறது கிடையாது. பயிர்கள் மற்றும் செடிகளை மட்டும்தான் குறி வச்சு வேட்டையாடும். இந்த வெட்டுக்கிளிகள் ஆகாய மார்க்கமா தாக்கக்கூடியது. இதனால இதுட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு மின்வேலி வைக்கிறது எல்லாமே பயனற்றதா போயிரும். ஒருவேளை மின்வேலி வச்சா வெட்டுக்கிளிகள் தப்பிச்சிரும், மற்ற உயிரினங்கள் பாதிப்படைகிறதுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில நேரங்கள்ல வெட்டுக்கிளிகளை அடக்க ட்ரோன் சொல்லப்படுற ஆளில்லா விமானங்கள் மூலமா ஒரு விதமான ரசாயனம் ஒன்ன தூவி வெட்டுக்கிளிகளை கட்டுப்படுத்தவும் செய்யறாங்க. இந்த வெட்டுக்கிளிகளோட பறக்கும் திசை, பறக்கும் வேகம் மற்றும் உயரம்னு இந்த வெட்டுக்கிளிகளோட நடவடிக்கையை I R S சொல்லப்படுற இந்தியன் ரிமோட் சென்சிங் ஏஜென்சி தீவிரமா கண்காணிச்சிட்டு வருது. இந்த வெட்டுக்கிளிகள் ஈரான் நாட்டுல இருந்து பாகிஸ்தான் வழியா இந்திய எல்லைகளான குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலத்துல நுழைஞ்சி அதுக்கு பிறகு மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், தெலுங்கானா வழியா பக்கத்து நாட்டுக்கு போயிரோன்னு அதுங்களோட பறக்கும் திசையில வச்சே கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பாலைவன வெட்டுக்கிளிகள் தமிழ்நாட்டை தாக்காது. தாக்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஒருவேளை தமிழ்நாட்டை தாக்குனாலும் கூட அதை எதிர்த்து போராட தமிழ்நாடு அரசு தயாராயிருக்கு. கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி திரு அஜித்குமார் ஆலோசகராக பணிபுரிந்த அண்ணா பல்கலைக்கழகத்தின் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஆளில்லா விமான ஆராய்ச்சி நிலையம் மற்றும் தக்ஷா குழு இணைந்து ஆளில்லா விமான ஆராய்ச்சியில உலக அளவுல வெற்றி பெற்றாங்க. அவங்க உருவாக்கிய ஆளில்லா விமான தொழில்நுட்பம் தான் இன்னைக்கு வெட்டுக்கிளிகளுக்கு எதிரான போராட்டத்துல மிகப்பெரிய பிரம்மாஸ்திரமாவே இருக்கு. அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் செந்தில்குமார் என்ன சொல்றாருன்னா, இந்த வெட்டுக்கிளிகளோட படையை ஒழித்துக்கட்ட ரிமோட் ஆபரேட்டட் ஏர்கிராப்ட் சிஸ்டம்னு சொல்லப்படுற இந்த ஆளில்லா விமானங்களோட பிளேடுகள் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அது மட்டும் இல்லாம அதிகூர்மை வாய்ந்ததாகவும் இருக்கு. ஒரு ஆளில்லா விமானத்துல குறைந்தபட்சம் நான்குல இருந்து எட்டு பிளேடுகள் வரைக்கும் பொருத்தப்பட்டிருக்கும். இது ஒரு நிமிடத்திற்கு பத்தாயிரம் ஆர்பிஎம் வேகத்துல சுட்டக்கூடியது. நான்கு பிளேடுகள் பொருத்தப்பட்ட ஒரு ட்ரோன் ஒரு நிமிஷத்துல ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வெட்டுக்கிளிகளை வானத்திலேயே கொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றது. எப்படி வெட்டுக்கிளிகள் கூட்ட கூட்டமா பறந்து வந்து தாக்குதோ அதே போல நம்முடைய ட்ரோன்களும் கூட்டம் கூட்டமா பத்து மீட்டர் இடைவெளியில வானிலேயே வெட்டுக்கிளிகளை அழிக்கும். இப்போ நம்ம கிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களும் இந்த முப்பது ட்ரோன்களையும் ஆபரேட் செய்ய பயிற்சி பெற்ற ஆபரேட்டர்களும் தயார் நிலையில இருக்கிறதா சொன்னாரு. இரண்டாவது திட்டம் தெளிப்பான்கள் மூலம் அளிப்பது. அது என்னன்னா, மாலத்தியான் நைன்டி சிக்ஸ் சொல்லப்படுற ரசாயனத்தை தெளிப்பாங்க. ஒவ்வொரு ஆளில்லா விமானத்திலையும் பதினாறு லிட்டர் கொள்ளளவு கொண்ட தொட்டியும் இருக்கு. பத்தே நிமிஷத்துல கிட்டத்தட்ட ஐநூறு லிட்டர் மாலத்தியான் நைன்டி சிக்ஸ் ரசாயனத்தை தெளிச்சு அழிக்கவும் முடியும். வெட்டுக்கிளிகளோட போர் நம்மளோட மாநிலத்துக்கு வராது. மீறி வந்தாலும் அதை சந்திக்க நம்ம தயார். நம்மளோட நாடும் இந்த வெட்டுக்கிளிகளோட தொல்லைகள்ல இருந்து சீக்கிரமே விடுபட்டுரும்.